விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவனுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தீவிர வாக்கு சேகரிப்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே வீராக்கன், பிலாக்குறிச்சி உள்ளிட்ட கிராமங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளருமான தொல் திருமாவளவனுக்கு ஆதரவாக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், பானை சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி என 40 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அப்பொழுதுதான் மோடி ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப முடியும். மோடி ஆட்சி தொடர்ந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்காது. இப்பொழுது சம்பளம் தருவதில்லை. மோடி ஆட்சி தொடர்ந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. தற்பொழுது தமிழ்நாடு அரசின் தரவேண்டிய ரேஷன் பொருட்களை டெல்லி அரசு தருவதில்லை. மேலும் மோடி அரசு தொடர்ந்தால் கல்லூரிகளில் நமது குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது. ஏற்கனவே மருத்துவ படிப்பில் 12,000 இடஒதுக்கீட்டை மத்திய அரசு மறைத்து வைத்திருந்தது. இதற்காக நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக குரல் கொடுத்தவர் தொல் திருமாவளவன். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் நமது முதலமைச்சரும். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. எனவே நமது உரிமைகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய பிரதமராகத்தான் மோடி இருக்கிறார். தமிழ் மொழியை அழித்துவிட்டு ஹிந்தியை கொண்டுவர முயற்சி செய்கிறார். ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மொழி, மக்களை ஏமாற்றும் வேலைகளில் இருக்கிறார். எனவே அந்த மோடி ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். நமக்கான திட்டத்தை நமக்கு தரக்கூடியவர் முதலமைச்சர் என நலத்திட்டங்களை பட்டியலிட்டார்.
வாக்களித்து வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாண்டிச்சேரியில் இருக்கின்ற 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். மோடி ஆட்சி தொடர்ந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. இப்பொழுதே சம்பளம் தர்றதில்லை. மோடி ஆட்சி தொடர்ந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. இப்பொழுதே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு டெல்லி அரசாங்கம் தர வேண்டிய பொருட்களை தருவதில்லை. மோடி ஆட்சி தொடர்ந்தால் கல்லூரியிலே படிக்கின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு இருக்காது. நம்ம பிள்ளைங்க கல்லூரியிலே படிக்க முடியாது. ஏற்கனவே MBBS படிப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்க தொகுப்பில் பிசிக்கான இடஒதுக்கீடு 12,000 சீட்டை மறைச்சு வச்சுட்டாங்க. அதை எதிர்த்து நீ நாடாளுமன்றத்தில் பேசியவர் அண்ணன் திருமாவளவன் தான். அதற்கு பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் இந்த ஆண்டு 12,000 பேருக்கு பிசி எம்பிசி பிற்படுத்தப்பட்டவர்கள் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இந்தியா முழுவதும் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கின்ற ஒரு பிரதமராகத்தான் மோடி இருக்கிறார். தமிழ் மொழியை அழிச்சிட்டு அந்த இடத்துல இந்தியை கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறார். ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மொழி அப்படின்னு மக்களை ஏமாற்றுகின்ற முயற்சியில் இருக்கிறார். எனவே அந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நமக்கான திட்டங்களை தருகின்ற நம்முடைய முதலமைச்சர் மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 கலைஞர் உரிமைத் தொகை வழங்குகிறார். அரசு நகர பேருந்துகளில் இலவச பயண திட்டம் வழங்குகிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை பள்ளியிலே காலை உணவு திட்டம் வழங்கியிருக்கிறார். அதே போல கல்லூரியிலே படிக்கின்ற நம் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்திலே மாதம் 1000 வழங்குகிறார். இந்த ஆண்டு முதல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆண் பிள்ளைகளுக்கும் மாதம் 1000 வழங்க இருக்கிறார். இப்படி நமக்கான ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை வழங்குகின்ற நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நம்முடைய தொகுதியிலே பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் பெருவாரியான வாக்குகளை பானை சின்னத்தில் அளித்த திருமாவளவனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.